தமிழகத்தில் திமுக மற்றும் அதிமுகவிற்கு டஃப் கொடுக்கும் அளவிற்கு பாஜகவிற்கு வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுத்தவர் அண்ணாமலை. பிரதமர் MODI, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உள்ளிட்டவர்கள் அண்ணாமலை மீது அதிக அளவு நம்பிக்கை வைத்துள்ளார்கள். இதன் காரணமாகவே அதிமுகவுடன் கூட்டணி முறிவு ஏற்பட்ட போதும் அண்ணாமலை மீது தேசிய தலைமை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதேபோல தமிழகத்தில் நாற்பது இடங்களிலும் பாஜக தோல்வி அடைந்த போதும் தேசிய தலைமை அண்ணாமலைக்கு உறுதுணையாக இருந்தது. இதனால் பாஜக மூத்த தலைவர்களே அண்ணாமலை மீது பயத்தில் இருக்கிறார்கள். இதனை அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி சட்டமன்ற தேர்தலை குறிக்கோளாக வைத்து அண்ணாமலை செயல்பட்டு வரும் நிலையில் திடீரென அரசியலுக்கு தற்காலிக ஓய்வு கொடுத்துவிட்டு அண்ணாமலை லண்டனில் படிக்கச் செல்ல இருப்பதாக தகவல் வெளியானது. இது தொடர்பாக பாஜக வட்டாரத்தில் விசாரித்த போது இங்கிலாந்தில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் சர்வதேச அரசியல் என்ற தலைப்பில் ஆண்டுதோறும் சான்றிதழ் படிப்புக்காக இந்தியாவில் உள்ள முக்கிய பனிரெண்டு அரசியல் தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கிறது. அந்த வகையில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தேர்வாகியுள்ளார். எனவே இந்த படிப்பிற்காக ஆகஸ்ட் மாதம் முதல் ஜனவரி மாதம் வரை அண்ணாமலை லண்டனில் தங்கி படிக்க வேண்டிய நிலை உள்ளது. எனவே தற்போது தமிழக அரசியலில் பெரிய அளவில் தேர்தல் இல்லாத நிலையில் அண்ணாமலை லண்டன் செல்ல முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக நான்கு மாதங்கள் தமிழக பாஜகவிற்கு தலைவர் பதவி காலியாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்நிலையில் தமிழக பாஜகவில் மாநில தலைவர் பொறுப்புக்கு புதியதாக ஒருவரை தற்காலிகமாக நியமிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து தேசிய தலைமை யாரை அடுத்த பாஜக மாநில தலைவராக நியமிக்கலாம் என ஆலோசனையை தொடங்கியுள்ளது. அந்த லிஸ்டில் தமிழிசை, வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் ஆகியோரில் ஒருவரை தமிழக பாஜகவின் புதிய தலைவராகவோ அல்லது பொறுப்பு தலைவராகவோ நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான அறிவிப்பு ஆகஸ்ட் மாதம் வெளியிடப்படும் என தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.